கன்னியாகுமரி கடல் பகுதியில் எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்கும் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மீனவர்கள் பேரணியாக வந்து கடற்கரையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆனந்த் வழங்க கேட்கலாம். ஆனந்த், வணக்கம். கள தகவல்கள்.
வணக்கம் அகிலா. கன்னியாகுமரி மாவட்ட ஆழ்கடல் பகுதிகளில் மூன்று இடங்களில் எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்கும் திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ள நிலையில் அதற்கு எது எது எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு மீனவ கிராம மக்கள் பல்வேறு இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கடியப்பட்டினம் மீனவ கிராமத்தை சேர்ந்த மீனவர்கள் இன்று ஒரு நாள் கடலுக்கு செல்லாமல் மீன்பிடிக்க செல்லாமல் தங்கள் படகுகளை கரையில கரையிலேயே நிறுத்தி வைத்துள்ள நிலையில் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் கடியப்பட்டினம் பகுதியில் மீனவ பெண்கள் மற்றும் மீனவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்கள் குடும்பத்தினருடன் கடியப்பட்டினம் மீனவ கிராமம் முழுவதும் வீதி வீதியாக பேரணியாக சென்று பின்னர் கடல் கடற்கரையில் திரண்ட மீனவர்கள் எண்ணெய் மற்றும் எரிவாயு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பதாகைகள் ஏந்தி நடத்திய ஆர்ப்பாட்டம் மற்றும் விழிப்புணர்வு கூட்டத்தில் குளச்சல் தொகுதி எம்எல்ஏ பிரின்ஸ் மற்றும் ஏராளமானோர் பங்கேற்றனர். அகிலா.
விவரங்களுக்கு நன்றி ஆனந்த்.